ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மாலை வேளையில் சுட சுட மிளகாய் பஜ்ஜி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சண்டே ஸ்பெஷல் ஈவினிங் ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சு சாப்பிடும்பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைகளில் வாங்குறத விட வீட்டிலே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்துக்கிறேன். ஆஃப் கப் அளவுக்கு அரிசி மாவு நான் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவும் நம்ம சேர்த்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுடர் நான் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். நல்லா இது போல் கரைச்சிக்கணும். இப்போது மிளகாயை வாஷ் பண்ணிவிட்டு நீள் வாக்கில் கட் பண்ணிக்கலாம். ஷேப்பு நம்மளோட விருப்பம்தான், எப்படி வேணால் நம்ம கட் பண்ணி செய்யலாம். சின்ன சின்ன துண்டுகளாக கூட போடலாம், நீள் வாக்கில் கட் பண்ணலாம். இதையே ஆஃபாக கூட நம்ம கட் பண்ணி போடலாம். அந்த தோலை சீட்ஸை எடுத்துருங்க. குழந்தைங்க இருக்கும்பொழுது சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த பஞ்சாக வர்ற அந்த விதைகளை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவில் இதை வந்து டிப் பண்ணி எடுத்து போட வேண்டியது தான். மாவு கரைக்கும் பொழுது கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கணும். அப்போ தான் எல்லா இடத்துலையுமே வந்து இது கோட்டாகும். அடுத்தடுத்து இதே போல் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் நம்ம திருப்பிட்டு அதையும் எடுத்துடலாம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு மிளகு பஜ்ஜி நான் ஆஃபாக கட் பண்ணி தான் இதை சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு மிளகுவை நாலாக நம்ம கட் பண்ணிக்கலாம். வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க, பத்தாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஒரு மிளகாய் பஜ்ஜியை நாலாக கட் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். அதே போல் இப்போ நாலாக கட் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு பார்த்துடலாம்.
கொஞ்சம் மெலிசாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், நிறைய பேருக்கு கிடைக்கிற மாதிரியும் இருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான மிளகாய் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. மாலை வேளையில் சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். Thank you.